இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் படம் three B H K. பல ஆண்டுகள் கழித்து சரத்குமார் மற்றும் தேவயானி ஆகியோர் இப்படத்தில் மீண்டும் இணைந்து நடித்திருந்தனர். அவர்களுடன் சேர்ந்து சித்தார்த், மீதா ரகுநாத் மற்றும் கன்னட நடிகை சைத்ரா இப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்கிறார். மிடில் கிளாஸ் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இப்படம் யதார்த்தமான நடிப்பும் உணர்வுபூர்வமான காட்சிகளும் காரணமாக ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த வரவேற்பை தாக்கலாகவே three B H K திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றியடைந்து உலகளவில் ரூபாய் பதினாறு புள்ளி ஐந்து கோடி வசூல் செய்து ஹிட்டாகியுள்ளது. மற்றொரு யதார்த்தமான கதையமைப்பை கொண்டு வெளிவந்த திரைப்படம் பறந்து போ. இயக்குனர் ராம் இயக்கத்தில் மிர்ச்சி சிவா ஹீரோவாக நடித்த இந்த படத்தில் மலையாள நடிகை கிரேஸ் ஆண்டனி தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானார். அவர்களுடன் இணைந்து அஞ்சலி, அஜு வர்கீஸ் மற்றும் விஜய் யேசுதாஸ் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். படம் வெளியாகியவுடன் மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பை பெற்றது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் படம் பிளாக்பஸ்டர் வெற்றி பெற்றுள்ளது. இப்போது வெளியாகியுள்ள தகவலின்படி பறந்து போ திரைப்படம் உலகளவில் ரூபாய் பதினோரு கோடி வசூல் செய்து வெற்றியை உறுதி செய்துள்ளது. இரு திரைப்படங்களும் three B H K மற்றும் பறந்து போ தமிழ் சினிமாவில் தரமான சின்ன படைப்புகளாக மக்கள் மனதில் நிலைத்துவிட்டன.